திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நிகரில் பஞ்சபூதமுனினையு நெஞ்சுமாவியு நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம் நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருபகங்குமாரவலன வேதம் சகர சங்க சாகரமென முழங்குவாதிகள் சமய பஞ்சபாதகர் அறியாத தனிமை கண்ட தான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமதருள்வாயே. மகர விம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்து சூரனும் அடிய இந்திராதியர் குடியேற சிகர துங்க மால்வரை தகர வென்றி வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. திசை தோறும் பிரபூபதி திசை முகன் பராவிய திருவிரிஞ்சை மே.